லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல், நான்கு பேர் பரிதாப பலி. ஹிஸ்புல்லாவின் பதிலடியால் இஸ்ரேலில் உ.யிரிழப்பு. திடீரென்று தீவிரமடைந்த மோதல். இஸ்ரேலை ஒட்டிய லெபனான் கிராமத்தில் சென்று கொண்டிருந்த ஒரு காரை குறிவைத்து இஸ்ரேல் குண்டுவீச்சு நடத்தியதில் அந்த காரில் பயணம் செய்த மூன்று குழந்தைகள் மற்றும் அவர்களின் பாட்டி என மொத்தம் நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். குழந்தைகளின் தாயார் உள்ளிட்ட பலர் படுகாயமடைந்துள்ளனர். இதனை கடுமையாக கண்டித்த ஹிஸ்புல்லா இந்த உயிரிழப்புகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரித்தது. சில மணி நேரங்களில் ஹிஸ்புல்லாவின் டாங்கி எதிர்ப்பு வாகனத்தில் இருந்து வீசப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் கிரியாத் சிமோனா என்ற பகுதியில் சென்று கொண்டிருந்த காரை தாக்கியது. இதில் இஸ்ரேல் குடிமகன் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என அறிவித்த ஹிஸ்புல்லா தொடர்ந்து ஏவுகணைகளை வீசி தாக்கி வருகிறது. இதற்கு இஸ்ரேல் கடும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. ஹிஸ்புல்லா தரப்பில் எழுபது பேரும் இஸ்ரேல் தரப்பில் ஏழு பேரும் கொல்லப்பட்டுள்ளனர். வெள்ளிக்கிழமை லெபனான் மக்களிடத்தில் உரையாற்றிய ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா காசா மீதான தாக்குதல் தொடர்ந்தால் முழு அளவிலான போருக்கு தயார் என அறிவித்தார். இருப்பினும் இரு தரப்பிலும் மீண்டும் வரையறுக்கப்பட்ட சண்டைகள் மட்டுமே நடந்து வந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு திடீரென்று தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன.